கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் திலீபனுடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த சென்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உறுப்பினர்களினால் அவர் அஞ்சலி செய்வதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கின்றார். இது மிகவும் மோசமான செயல் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். என்னுடைய நினைவிடம் என்பது அது ஒரு பொது நினைவிடம். அந்த பொது நினைவிடத்திலே எதிரிகள் கூட வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு உரிமை இருக்கின்றது. ஆகவே அந்த உரிமையை தடுப்பதற்கு இவர்களுக்கு எந்தவித அதிகாரம் இல்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இல்லை, உடனடியாகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதுக்கு சந்திரசேகரிடம் மன்னிப்பு கேட்டு அவர் அஞ்சலி செலுத்துவதற்கு ஒத்துழைப்பதுதான் உண்மையில் ஒரு தார்மீக பொறுப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் கருதுகின்றேன். இதில் தமிழ் மக்களினுடைய பண்பாடு, சுயமரியாதை என்கின்ற விடயங்களும் அடங்கி இருக்கின்றன. ஒரு அஞ்சலி செலுத்த வர்றவரை நாங்கள் தடுத்து கொண்டு எங்களுக்கு நினைவேந்தல் உரிமை இல்லை என்று சொல்லி எங்களால் வெளியில் சொல்லிவிட முடியாது. வெளியில் சர்வதேச ரீதியாக நாங்கள் பிரச்சாரம் செய்துவிட முடியாது. இதில் அவர்களுக்கு நோக்கம் இருக்கலாம், அரசியல் நோக்கம் இருக்கலாம். சந்திரசேகருக்கு அரசியல் நோக்கம் நிச்சயமாக இருக்கும். அதாவது ஐநாவில் இன்றைக்கு இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்கின்ற நோக்கம் அவர்களிடம் இருக்கலாம். தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை பெறுகின்ற நோக்கம் அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் அது எதிர்க்கிற களம் என்பது திலீபனுடைய நினைவு திடல் அல்ல. அது வேறு வேறு களங்களில் தான் நீங்கள் அதை எதிர்த்திருக்கணும். அந்த இடத்தில் எதிர்த்தது மிகவும் மோசமான செயல் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஒரு கட்சி அரசியல் செயற்பாட்டை ஒரு நினைவிடத்தில் கொண்டு வந்து பொருத்துவது ஒரு நாளுமே பொருத்தமானதாக இருக்காது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இதில் இருந்து தன்னை மீள ஒழுங்கமைத்துக் கொள்வது அவசியமான என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு தமிழ் தேசிய முன்னணிக்கு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயர் இருக்கின்றது. ஒரு ஒருங்கிணைந்த அரசியலுக்கான செயற்பாட்டை தாங்களாகவே முன்னெடுத்த கட்சி என்கின்ற ஒரு நல்ல பெயர் இருக்கிறது. அந்த பெயரை எல்லாத்தையும் பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு நிலை சூழலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் முன்னெடுக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.